வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் 15 நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு மாணவர்கள் புதுக்கோட்டை சித்தன்னவாசலுக்கு வருகை புரிந்தனர். இவர்களை சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி மற்றும் மாவட்ட ஆட்சியர் அருணா ஆகியோர்கள் வரவேற்றனர். வேர்களை தேடி என்ற திட்டத்தின் மூலம் அயலக தமிழ் மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்றனர். இந்த திட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தொடங்கி வைத்தார். 7வது நாளான இன்று புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசலில் 100க்கும் மேற்பட்ட அயலக தமிழ் மாணவர்கள் பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறும்போது, வெளிநாட்டிலே வாழ்கின்ற புலம்பெயர்ந்த நாம் தமிழகத்தில் இருந்தாலும் கூட நம்மை விட்டு பிரிந்து வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் அவர்கள் தாய் மண்ணை மறந்துவிடக்கூடாது, நம்முடைய வரலாற்றை மறந்துவிடக்கூடாது என்கின்ற உன்னத லட்சியத்தோடு தமிழ்நாடு முதலமைச்சர் வேர்களை தேடி விழுதுகள் என்ற இத்திட்டத்தினை தமிழர்கள் வெளிநாட்டிலே வாழ்கின்ற நமது தமிழ் சொந்தங்கள் தங்களுடைய வரலாற்றை, தமிழ் சிற்பங்களை, தமிழகத்தினுடைய ஆலயங்களை, தமிழகத்தினுடைய இயற்கை வளங்களை இதையெல்லாம் அவர்கள் கண்டு செல்ல வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு தமிழ்நாடு முதலமைச்சர் வேர்களை தேடி விழுதுகள் என்ற திட்டத்தினை தந்து அத்திட்டத்தின் மூலமாக அயலகங்களிலே வாழ்கின்ற நம்முடைய தமிழ் சொந்தங்கள், நம்முடைய மாணவர்கள் குறைந்தபட்சம் 15 நாடுகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சுற்றுலா பயணமாக வருகை தந்து தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று அங்கே உள்ள கலாச்சார பெருமைகளும் அரசியல் வரலாற்று தொன்மை சிற்பங்கள் இவையெல்லாம் தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றார்.
விளக்கும் இடங்களுக்கு சென்று தங்களது அனுபவங்களை தெரிவித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வருகை தந்திருக்கும் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது கலந்துரையாட உள்ளார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே, நான் முதல்ல நினச்சேன் தமிழ்நாட்டுனா ஒரு நார்மலான ஒரு கண்ட்ரி தான், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சேன். இப்போ தமிழ்நாட்டுனா ஒரு தமிழனுக்கே பெருமை சார்ந்த நாடுன்னு சொல்லலாம். புதுக்கோட்டை, முக்கியமா புதுக்கோட்டை. இவ்வளோ பெரிய விஷயங்க இருக்கு, நம்ம எதுவுமே தெரியாம ஒரு நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுதான் எப்படி சொல்றது, ஃபீல் ரொம்ப சேடா இருக்கு. அதுதான் மறுபடியும் இருந்தா தமிழ்நாட்டுல வாழணும், தமிழ்நாட்டுல பிறக்கணும்னு ஆசையா இருக்கு.
வாழ்த்துக்கள்.
யா, நன்றி, வணக்கம்.
எனது பேர் அமலா பாஸ்கரன். நான் கனடால இருந்து வந்திருக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி கன விஷயங்களை பார்த்துருந்தாங்க. அதில் ஓவியங்கள்ல தாமரை பூக்கள் எப்படி வளருது, அந்த 9 ஸ்டேஜஸ் அதை பற்றி நாங்கள் பார்த்துருந்தாங்க. ஜெயினிசத்தை பற்றி கொஞ்சம் சொல்லி கொடுத்தவாங்க. யார் அந்த ஜெயினிசம் வழிபட்டவாங்க, அதில் இருந்த ஓவியங்களுக்கு என்னென்ன மீனிங் இருந்தது, அதோட அப்பத்த ஆக்களும் உயிரினங்களும் ஒன்றிணைந்து வாழ்ந்த விஷயங்களை அதில் தெரிந்து கொள்ளலாம்ன்றதும் சொல்லி கொடுத்தவாங்க. அந்த அறைக்குள்ளே இருக்க நாங்கள் இந்த சும்மா ஏதாவது ஒரு ஒலி இசை கேட்கையோ சும்மா ஏதாவது கதைக்கையோ அதில் ஒரு வைப்ரேஷன் வராது. ஆனால் நாங்கள் இந்த மூச்செழுத்து எங்களோட ஒரு ஒரு ஒலி எழுப்பும் போது தான் எங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வரும்ன்றதும் காட்டி கொடுத்தாங்க.
இயற்கையாகவே உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைச்சிச்சு.
நான் ஸ்ரீலங்காலேருந்து வரேன். என் பேர் சிவரூபினி. நாங்கள் லாஸ்ட்டாக போன அந்த ஓவியங்கள் பார்க்குறப்போ அது 1200 வருஷங்கள் பழமையான ஓவியங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஓவியங்கள் பார்க்குறப்போ எங்களுக்கு இப்போ பார்க்குற ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்குது. அந்த நிறங்கள் எல்லாமே இப்போ இயற்கையான மூலிகைகளை பயன்படுத்தப்பட்ட அந்த கால அந்த தொழில்நுட்பங்கள் இல்லாத ஒரு காலகட்டம் அது. ஆனாலும் இப்போ பார்க்குறப்போ அதே வகையான அந்த கலர்ஸ் எல்லாம் இப்போ பார்க்குறப்போ எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் உள்ளே போய் வந்து அந்த ஒரு டிவைன் வைப்ரேஷன் வந்து எங்களுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. தனித்தனியாக ஒவ்வொருத்தர் உள்ள அனுப்புகிறப்போ மற்ற சவுண்ட்ஸ் கொடுக்குறப்போ வந்து அது எக்கோ ஆகலை. ஆனால் ஓம் அப்படின்ற ஒரு சவுண்ட் நாங்கள் கொடுக்குறப்போ வந்து அது இயல்பாகவே வைப்ரேட் ஆன அந்த ஒரு ஃபீல் வந்து எங்களுக்குள்ள விளங்குனது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அது
ஓம்ங்கிற போது உங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் உருவாகுது.
வைப்ரேட் உருவாகுது. Thank you.
Hello everyone, my name is Karthik and I'm from Fiji. It's
Karthik.
Yeah, it's really hot here. <laughs> Thank you.
Thank you. எங்க இருந்துமா வர்றீங்க?
வணக்கம், என்னுடைய பேர் சாயிதினி. நான் ஆஸ்திரேலியாவிலிருந்து வரேன்.
நம்ம ஆஸ்திரேலியாவோட குளிர் பயங்கரமா இருக்கும் இல்லையா?
ஓ, ஆஸ்திரேலியாவில் நாங்கள் மெல்பர்னில் இருக்கோம். அப்போ அது சவுத்தாக இருக்கிற அந்த அண்டார்டிகா இருக்கிற, அப்போ நல்ல குளிராக இருக்கும். ஆனால் எங்கள் குடும்பம் வந்து ஒவ்வொரு சில வருடங்கள் நாங்கள் ஊருக்கு ஸ்ரீலங்காவுக்கு போகிறது. அப்போ அங்கே இதே மாதிரி தான் வெக்கையாக இருக்கும்.
சேம்.
அப்போ அவ்வளோ பரவாயில்ல, இது ஓகே தான். ஆனால் ஆஸ்திரேலியாவில் இப்போ வின்டர் தான், அப்போ கொஞ்சம் குளிராக தான் இருக்குது.
Sri Lankan ஸ்லாங் இருக்கு உங்கள்கிட்ட.
வீட்டு தமிழ் தான் கதைக்கிறது.
ரைட். தமிழ் தான், தமிழ்ல அந்த ஸ்லாங். புதுக்கோட்டை எப்படி இருக்கு கலெக்டர் கேட்குறாங்க உங்கள்கிட்ட.
புதுக்கோட்டை நல்லா இருக்குது. இப்போதான் வந்தோம். அந்த சித்தவாசல் கேவ்ஸ் எல்லாம் போய்ட்டு நல்லா இருந்தது. அந்த கலர்ஸ் எல்லாம் அவங்க சொன்ன மாதிரி இப்போதான் கிளீனாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர்த்தி. நான் வந்து இந்தோனேஷியாவிலிருந்து வந்தேன். கிளைமேட் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது, ஆனால் பரவாயில்ல. இந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு நன்றி. இந்த பயணங்கள் கண்டிப்பாக நல்லா நடக்குது. நன்றி.
என் பேர் அகிலன், தென் ஆப்பிரிக்கா வந்திருக்கிறேன். The climate is hot, but it doesn't matter because after 4 generations we finally home.
Okay okay.
This monument was very beautiful and ரொம்ப சந்தோஷமா. நன்றி.
இங்கே மலையெல்லாம் ரொம்ப இருக்குது, அமைதியாக இருக்குது. இப்போ தான் பார்த்து வந்தேன். உள்ளே போய் மெடிடேஷன் மாதிரி ஓம்னு சொன்னால் சத்தம் கேட்குறது இது ஆச்சரியம் தான். இது அமேசிங்காக இருக்குது. எங்கள் நாட்டுங்களே புத்த கும்பிடுவாங்க, அங்கே மெடிடேஷனாக பண்ணுவாங்க, அது ஃபேமஸ் அங்கே. இங்கே பார்த்தது ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. வணக்கம்.
அந்த நிகழ்ச்சி
இருந்தாலும் இப்படி வந்து பார்த்துருப்பேனா தெரியாது. அண்ட் எவ்வளோ அழகா இன்னும் அந்த ஹிஸ்டரியை பாதுகாக்கிறாங்கன்னு பார்க்க அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க இன்னும் அந்த ஹிஸ்டரிக்கு. ஹோப்ஃபுல்லி இந்த வர்ற ஜெனரேஷனும் இதை பார்க்கறதுக்கு சான்ஸ் கிடைக்கும்னு நம்புறேன். Thank you.
நான் இதை நம்புறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மேலும் இங்க இந்த புதுக்கோட்டையில வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அந்த இடத்துக்கு போயிருந்த சித்தனவாசலுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது அதை பாக்குறதுக்கு. இப்போ நிறைய தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் நம்மளால இன்னமும் இந்த போல அதிசயங்களை உருவாக்க முடியல. ஆனா அந்த காலத்துல அவங்க எப்படி இதை செஞ்சாங்கன்னு யோசிக்கும் பொழுதே ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. நன்றி.
5ஆம் தேதி வரைக்கும் இருக்கீங்க. இப்ப இந்த வேர்களை தேடி நிகழ்ச்சிங்கிறது உங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. எந்த அளவுக்கு உங்களுக்கு உற்சாகத்தையும் ஒற்றுமை உணர்வையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அறிந்து கொள்ள உதவுது. அடைவதற்கு முன்னாலேயே தனி சமஸ்தானமாக விளங்கியது. அதனுடைய சிறப்பு என்பது அதற்காக தனி காசு இருந்தது. அந்த காசுக்கு பேரு அம்மன் காசு என்று பெயர். அந்த அம்மன் காசை அடையாளமாக உங்களுடைய குழு தலைவரிடத்தில் கொடுத்து யாருக்கு கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வாங்கி.
அப்படியே. Madam, please be seated. Madam, please be seated. Sir, sir, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. அப்படியே இங்கே பாருங்க சார். அமைச்சர் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அப்படியே இங்கே பாரு மேம். சார், அப்படியே கொடுத்துட்டு இங்கே பாருங்க. மேடம், மேடம், அப்படியே இங்கே பாருங்க மேம்.
மறுவாழ்வுத்துறையின் மூலமாக புலம்பெயர்ந்த தமிழர்கள், வெளிநாடுகளிலே வாழுகிற நம்முடைய தமிழ் சொந்தங்கள் தமிழகத்துக்கு வந்து தங்களுடைய வரலாறை, தமிழகத்தினுடைய பழமையான சிற்பங்களை, தமிழகத்தினுடைய ஆலயங்களை, தமிழகத்தினுடைய இயற்கை வளங்களை இவற்றையெல்லாம் அவர்கள் கண்டு செல்ல வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வேர்களை தேடி விடுதிகள் என்கின்ற திட்டத்தை தந்து, அந்த திட்டத்தின் மூலமாக அயல் நாடுகளிலே வாழுகிற நம்முடைய தமிழ் சொந்தங்கள், நம்முடைய மாணவர்கள் இன்றைக்கு குறைந்தபட்சம் ஒரு 15 நாடுகளிலே இருந்து 100 மாணவர்கள் இன்றைக்கு சுற்றுப்பயணமாக வருகை தந்து தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய கலாச்சாரம், பெருமை, அரசியல், வரலாறு, தொன்மை, சிறப்பு இவற்றையெல்லாம் அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு புலம்பெயர்ந்த நம்முடைய தமிழ் மாணவர்களுக்கும் தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நாம் தமிழகத்திலே இருந்தாலும் கூட நம்மை விட்டு பிரிந்து வெளிநாடுகளிலே அவர்கள் வாழ்ந்தாலும் அவர்கள் தாய் மண்ணை மறந்துவிடக்கூடாது, நம்முடைய வரலாற்றை மறந்துவிடக்கூடாது என்கின்ற உன்னத லட்சியத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வேர்களை தேடி விடுதிகள் என்கின்ற இந்த திட்டத்தை தந்து அதன் மூலமாக வெளிநாடுகளிலே வாழுகிற, அயல் நாடுகளிலே வாழுகிற நம்முடைய தமிழ் சொந்தங்கள், மாணவர்கள் தங்களுடைய தாயகத்தினுடைய பெருமைகளை தெரிந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை இந்த திட்டத்தின் மூலமாக உருவாக்கி தந்திருக்கிறார்.